நம்ம இன்றைக்கி நடக்கிறத வந்து தாழ்வாக நினைக்கிறோம், நடப்பதற்கே கூச்சப்படுறோம். ஒரு வேலைக்காக டூ வீலரில் போகிற, ஒரு கடத்தருவுக்கு போகணும், மார்க்கெட்டுக்கு போகணும், அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்னா டூ வீலரில் போகணும், காரில் போகணும், பஸ்ஸில் போகணும், ஷேர் ஆட்டோவில் போகணும். ஆனால் நடந்து போனால் ஏன் நடந்து போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நடக்க நடக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. எதை சொல்கிறாங்க? வாகனத்தில் போனால் தான் பெருமை, ஒரு டூ வீலரில் போனால் தான் பெருமை, ஆட்டோவில் போகணும், பஸ்ஸில் போகணும், ஆனால் நடந்துடாத, நடக்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கால்களையே மனுஷங்க ஏற்றுக்கலை, நடக்கிறத ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடக்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இந்த கால்கள் இருக்குல்ல, அதை ஏற்றுக்க மாட்டேன்றான். கால்கள் எதற்கு? நடக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கான். அப்படின்னா நடக்கிறதை நீ ஏற்றுக்காத நீ அந்த கால்களையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். கால்களையும் நீ ஏற்றுக்கல, நடக்கிறதே ஏற்றுக்காதப்போ அப்போ கால்கள் வந்து வெறும் காட்சி பொருளாக, வெறும் சும்மா ஒரு காட்சிக்காக எனக்கும் கால் இருக்குது அப்படின்னு சொல்வதற்காக மட்டும்தான். மற்றபடி அதன் செயல்பாடுகளை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கால்களோட செயல்பாடு நடப்பது தான், அதை பெருமையாக நினைக்கல. ஆனால் உனக்கு கால் மட்டும் தேவை. கால் வந்து ஒரு காட்சி பொருள் தான். கால்களோட செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் கால்களை கால்கள் தேவை, ஆனால் அது நடப்பதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. கால்கள் என்பது இன்றைக்கி ஒரு காட்சி பொருள். சும்மா பெருமைக்காக ஒரு ரெண்டு கால், பெருமைக்காக ரெண்டு கால். உனக்கு இறக்கை இருந்தால் நீ கால்கள் கூட வேண்டாம் என்று சொல்லிவிடுவாய். அதாவது கால்கள் வந்து இறக்கை இருந்தாலும் பறவைகளுக்கு கால்கள் இருக்குது தானே. அந்த வகையில் கால்கள் என்பது இன்றைக்கி ஒரு காட்சி பொருளாக மாறிவிட்டது.